கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விக்கென்ன பதில் என்ற நிகழ்ச்சியிலே உங்கள் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கு ஒரு கேள்வியோடு வந்திருக்கிறேன். நம்ம மத்தியிலே பாஸ்டர் இருக்கிறாங்க. நான் கேட்கிற கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பாஸ்டர் இது வரைக்கும் பதில் சொல்லிட்டு வராங்க. இன்றைக்கு கேட்கிற கேள்விக்கு பாஸ்டர் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க பாஸ்டர், பேசலாம். பாஸ்டர்,
பிரைஸ் லார்ட் தம்பி.
பாஸ்டர் இன்றைக்கி ஒரு கேள்வியோடு வந்திருக்கீங்க பாஸ்டர்.
சொல்லுமா.
பாஸ்டர், கிறிஸ்தவன் வந்து தந்தை மகன் தூய ஆவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா பாஸ்டர்?
ஆமாம்.
இது யாருங்க பாஸ்டர் கடவுள்? தந்தை கடவுளா, இல்லை பிதா, அதாவது குமாரன் தந்தை மகன் மகன் கடவுளா, இல்லை இப்போ தூய ஆவி கடவுளா? இதில் யாருங்க பாஸ்டர்?
ஆக்சுவலாக என்னென்னா, இப்போது நீங்களே சொன்னீங்க தந்தை மகன் தூய ஆவியின் பெயர்களாலேன்னு சொன்னீங்களா, பெயராலேன்னு சொன்னீங்களா?
பெயராலே, அது பெயராலே அப்படின்னு.
அப்போ தந்தை மகன் தூய ஆவியின் பெயர் அப்படிங்கிறது ஒன்று தான்.
ம்
மூவர்னா பெயர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
ஆமாங்க பாஸ்டர், அப்படிதான் சார் சொன்னோம்.
பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே,
ஆமாங்க சார்,
நாமங்களினாலேயா நாமத்தினாலேயா? The name of, the names of இல்லை, the name of Father, Son and the Holy Spirit.
நாமத்தினாலே அப்படின்னு. ah ஆ சரிங்க sir, சரிங்க சார்.
அப்போ the name, த நேம்ஸ்னு சொன்னால் தான் மூவர் அப்படின்னு. ஆனால் பிதா குமாரன் பரிசுத்தாவி மூவர் தான், ஆனால் ஒன்றாக இருக்கிறார்.
ஆ ஓகேங்க சார்.
பிதாவுக்கு சமமானவர் குமாரன்,
ம்
பிதாவுக்கு சமமானவர் தூய ஆவி.
சரிங்க சார்.
ஆனால் இவங்க பிதாவின் இடத்திலிருந்து வந்தவர்கள்,
ஆ ஓகேங்க சார்.
அதனால பிதாவுக்கு சமமானவர்களாக இருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
பிதாவின் இடத்திலிருந்து வந்தவர்கள் என்பதை விட பிதாவின் இடத்திலிருந்து வெளிப்பட்டவர்கள்.
ஆ
நான் சொல்றது விளங்குதுங்களா? உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
விளங்குதுங்க சார்.
உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். மூவரும் ஒன்றாயிருக்கிறார்.
ஒன்றாக இருக்கிறார்கள்.
தேவன் ஒருவர் தான்.
ஆ
ஆனால் அந்த ஒரு தேவனிடத்திலிருந்து குமாரன் என்கின்ற ஒரு ஆள் தத்துவமும் பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற ஒரு தத்துவமும் வெளிப்படும்.
சரிங்க சார்.
வெளிப்படும் போது என்ன நடந்துருது அப்படின்னா, அவர் பிதாவாகிய தேவன் அப்படின்னு வந்துடுறாரு. அவரிடத்திலிருந்து இவர் வெளிப்பட்டதுனால குமாரனாகிய தேவன் வந்துடுறார்.
ஆ சரிங்க சார்.
ம்.
யோவான் 1:1 நீங்கள் வாசிக்கும்போது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
தேவனாய. சரிங்க சார்.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
ஆ.
இப்போ இந்த வார்த்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த வார்த்தை தேவன் தான்.
ஆ.
ஆனால் அந்த வார்த்தை யாரிடத்தில் இருந்தது?
தேவனிடத்திலிருந்து.
தேவனிடத்தில் இருந்தது. அப்போ அந்த தேவன்
ஆ.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய்,
வெளிப்பட்டு. சரிங்க.
சரிங்களா, நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
ஆ.
இப்போ அந்த வார்த்தை மாம்சமானார் பத்தியா, அவருக்கு பேர் குமாரன்.
ஆ, ஆமாங்க சார். ஆ, சரிங்க.
அந்த வார்த்தை என்னவாயிட்டாரு?
மாம்சமாயிட்டார்.
அந்த வார்த்தை யார்கிட்ட இருந்துச்சு?
தேவன்கிட்ட இருந்துச்சு.
இப்போது ஒரு கலெக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கலெக்டருடைய வாய்மொழி உத்தரவு அப்படின்னு ஒன்று இருக்கும், செய்யுங்க அப்படின்னு.
ம்.
கலெக்டருடைய கையெழுத்துன்னு ஒன்று இருக்கும்.
ஆ, ஆமாங்க சார். அது ஒன்று.
இப்போ கலெக்டருடைய ஆளுமையில் அவர் கையெழுத்து போடுறாரு இல்லையா, அந்த கையெழுத்தும் அவருடைய வாய்மொழிக்கு இணையான
ஆ. பவர்.
பவர் இருக்கு.
சரிங்க சார்.
இன்னும் சொல்ல போனால் வாய்மொழி உத்தரவை விட கையெழுத்துக்கு தான் அதிக பவர்.
கையெழுத்து. ஆ.
நான் சொல்கிறது விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, புரியுதுங்க சார்.
அப்போது கலெக்டர் நேராக சொன்னாலும் அவங்க செய்வாங்க, கையெழுத்து போட்டாலும் அவங்க செய்வாங்க.
அது செய்வாங்க. ம்.
இதுதான் அங்கே நம்ம பார்க்குறோம். பிதாவாகிய தேவன் அப்படின்னு தேவன் தான் ஒரு நோக்கத்திற்காக குமாரன் பரிசுத்த ஆவியானவர் என்று தேவனிடத்திலிருந்து வெளிப்படுறார்.
ம். ம். சரிங்க சார்.
அதை நம்ம விளங்கி இப்போ ஏன்னா பிதாவா இருந்து சில ரோல் செய்ய முடியாது, அதுக்கு ஒரு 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 பர்பஸ் இருக்குது.
ம்.
அந்த ரோலை செய்கிறது தான் குமாரன் வர.
ம். சரிங்க சார்.
நீங்கள் 1 யோவான்ல நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, பரலோகத்திலே சாட்சி இடுகிறவர்கள் மூவர், மூவர்னு எழுதணும்.
மூவர். ம். ம்.
பரலோகத்திலே சாட்சி இடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி, இம்மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள் அப்படின்னு.
மூவர். ம்.
என்னது?
மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள்.
இப்போ மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் பிரிந்து இல்லை, ஒன்றாய் இருக்கிறார்கள். நாமங்களில் கூட அவங்கள பிரிக்க முடியாது.
முடியாது. ஆ, சரிங்க சார்.
பிதா வேற, குமாரன் வேற, பரிசுத்தாவியானவர் வேறன்றது செயல்பாடுகளில் தான் வேறைய ஒழிய நாமத்திலே அவங்க பிரிஞ்சு இல்லை.
சரி.
எப்படி?
பிதா வேறு, குமாரன் வேறு, வேறு.
குமாரன் வேற, பரிசுத்தாவியானவர் எதுல?
நாமத்தில் தான் வேறு இருப்பாங்க.
செயல்பாட்டில், செயல்பாடுகளில் கிரியையில வேற.
செயல்பாட்டில் வேற. ஆ.
ஆனா நாமங்கள்ல கூட அவங்க யாரும் கிடையாது. ஏன்னா பிதாவின் இடத்துலேருந்து வந்தவங்க தான்.
பிரிந்தவங்க கிடையாது. ஆ.
பிதாவின் இடத்துலேருந்து வந்தவர் பிதாவின் இடத்துக்கு திரும்ப போனவர் இயேசு ஒருவர் மாத்திரம்தான்.
ஆ, சரிங்க.
பிதாவை நமக்கு வெளிப்படுத்தினவர் அவர் ஒருத்தர் தான். அதனால தான் நான் உங்களோடு இருந்தும் நீங்கள் என்னை அறியாமல் இருக்கிறீர்களா, பிதாவை எங்களுக்கு காண்பியும்னு கேட்டதுக்கு சொன்னது.
ஆ, ஆமாங்க சார்.
அப்போ ஏன்னா அவர் தேவனுடைய அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபமாய் இருக்கிறார்.
ம்.
அப்போ அப்புறம் குமாரன்ற ரோல் பண்ணதுனால தான் நமக்கு விசிபிள் ஆனார். அந்த ரோல் பண்ணலைன்னா இன்விசிபிள் காடை நமக்கு ரிவீலே ஆயிருக்க மாட்டார்.
சரிங்க சார்.
சொல்றது புரியுதா?
புரியுதுங்க சார்.
அவர் வாடா இருந்தவர் மாம்சமானதுனால, வார்த்தையாக இருந்தவர் மாம்சமாகி வந்ததுனால தான் என்ன நமக்கு ரிவீல் ஆனார்.
ம். ஆ.
பிதா இன்விசிபிள் காட், அதாவது ஒருவரும் காணக்கூடாதவரும், என்ன மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமா இருக்கிற அதரிசனமான தேவன்.
ஆ.
அந்த தேவனை நமக்கு வெளிப்படுத்தின தற்சுரூபம் அவர்தான்.
சரிங்க சார்.
இல்லைன்னா நமக்கு அந்த தேவன் தெரிஞ்சிருக்க மாட்டார்.
தெரிஞ்சிருக்கு. ஆ.
அப்போ அவரிடத்துல வந்து ஒரு பர்பஸ் இருந்தது. என்னன்னா, மனுக்குலத்தினுடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டியதும், நித்திய ஜீவனுக்கான பாதையை அவர்களுக்கு சொல்ல வேண்டியதும், அதை எப்படி வாழணுங்கிறத கற்றுக் கொடுக்க வேண்டியதும் மனுஷனுக்கு இருந்துச்சு.
சரிங்க சார்.
3 பர்பஸ் இருந்தது. குமாரனா இந்த பூமிக்கு வர வேண்டியதற்கு 3 பர்பஸ் இருந்தது.
3 பர்பஸ் இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன, மனிதர்களுடைய பாவத்துக்காக பரிசுத்தமான தெய்வம் பலியாகணும்.
ஆ சரிங்க சார்.
அது முதல் நோக்கம்.
அது ஓகேங்க சார்.
ரெண்டாவது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் குமாரனாய் வந்து நித்திய ஜீவனுக்கான பிதாவை சேருகிறதற்கான வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நித்திய ஜீவனுக்கான பாதையை நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த ஆ சரிங்க. ம்.
ரெண்டாவது, யாருமே அப்படி வாழ முடியாதுன்னு நினைக்காதீங்க, வாழ முடியுங்கிறதற்கு வாழ்ந்து காட்டணும்.
வாழும். ஆ ஓகேங்க சார்.
அவர் வாழ்ந்து காட்டினார், பாதை காட்டினார், என்ன பாதையை உண்டாக்கினார். தன்னுடைய மரணத்தினால பிதாவை சேரும் ஸ்லாக்கியத்தை, நாம சேர்ற ஸ்லாக்கியத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்தார்.
உண்டாக்கினார். ஆ.
இதுக்காக அவர் வந்தார் இல்லையா?
ம்.
அதுதான் குமாரனுடைய வேலை.
சரிங்க சார்.
குமாரனுடைய வேலைன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு பிதா செய்ய முடியாது.
ஆ.
அதனால குமாரனாக அவரே வந்து என்ன செய்தார்னா, அவரிடத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தையை மாம்சமாக்கி செஞ்சார்.
பட் ஆ ஓகேங்க சார்.
அதனால அவர் வேற, இவர் வேற, இவர் வேற அப்படிலாம் கிடையாது.
ஒரு ஓகேங்க சார்.
இவர் வேலையை அவர் செய்யலை, பிதாவுடைய வேலையை குமாரன் செய்யலை, குமாரனுடைய வேலையை பிதா செய்யலை, பரிசுத்தாவியானவருடைய வேலையை குமாரன் செய்ய மாட்டார், பிதாவும் செய்ய மாட்டார்.
ஆஹா. ஆ. குமாரன் செய்யல. ஆ செய்ய மாட்டார். பிதாவும் செய்ய மாட்டார். ஆ.
ஆனால் இவங்க நாமத்தில் கூட எப்படிப்பட்டவங்க கிடையாது, பிரிஞ்சவங்க கிடையாது.
பிரிஞ்சவங்க கிடையாது. சரிங்க.
மூவர் தான்.
ஆ.
ஆனால் நாமத்தில் கூட அவங்களை பிரிச்சிட முடியாது, அந்த அளவுக்கு அவர்கள் ஒன்றானவர்கள்.
ஆ ஓகே, புரியுதுங்க சார். ம். புரியுதுங்க சார்.
புரியுதுங்களா உங்களுக்கு? மூவர் தான், ஆனால் ஒன்றாய் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒன்றாய் இருக்கிறார்கள்? நாமத்தில் கூட பிரியாத அளவுக்கு ஒன்றாய் இருக்கிறார்கள்.
ஒன்றாக இருக்கிறார். ஆ.
இதைத்தான் இவங்க அந்த திரித்துவம் என்று சொல்றாங்க.
ஆ சரிங்க.
திரித்துவம்னா என்ன? Father is not a son, son is not a Holy Spirit, Holy Spirit is not a father, but God
ஆ சரி. God. ஆ.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ சரிங்க.
அவ ஃபாதருடைய ரோலை சன் என்ன செய்யலை?
செய்யலை.
செய்யலை. சன்னுடைய ரோலை ஃபாதர் செய்யலை.
செய்யலை. ஆ.
ஹோலி ஸ்பிரிட்டோட ரோலை இவங்க ரெண்டு பேரும் செய்யலை.
இவங்க 2 பேரும் செய்யலை. ஆ.
அவங்கவுங்க அவங்கவுங்க ரோலை செய்கிறாங்க. ஆனால் அந்த ஃபாதர் ஆஃப் காடுன்னு சொல்கிறோம்ல, அந்த காட் அப்படின்ற அந்த ஒருவர்கிட்டருந்து வெளிப்பட்டவங்க தான் இந்த வார்த்தையாகவும் ஆவியாகவும் வெளிப்பட்டாங்க.
ம். ம் சரிங்க.
எந்திரின்னு நான் வார்த்தையில சொல்லும்போது ஒருத்தன் எந்திக்கிறான். என்னுடைய பவரை யூஸ் பண்ணி நான் ஒருத்தனை லிஃப்ட் பண்ணுறேன், அப்பையும் அவன் என்ன செய்கிறான்? எந்திக்கிறான்.
எந்திரிக்கிறான்.
இந்த பவருங்கிறது ஸ்பிரிட்.
ம்.
என்ன எந்திரின்னு சொன்ன வேர்டுங்கிறது சன்னு.
ம்.
இப்போ அது சன்னா கன்சிடர் ஆகுது, புரியுதுங்களா?
சரிங்க சார்.
பிதாவின் இடத்துலேருந்து வந்தவங்க தான், பிதாவுக்கு சமமானவங்க தான்.
சமமானவர்கள். ஓகேங்க சார்.
பிதாவுக்கு என்ன பவரோ அத்தனை பவரும் அவங்க கிட்ட இருக்கு. அவங்க ஒரு ரோலுக்காக குமாரனை ஆக்ட் பண்றாங்க, ஹோலி ஸ்பிரிட்டை ஆக்ட் பண்றாங்க.
போலீஸ். புரியுதுங்க சார்.
அதனால நம்ம மூவர்னு பேசினாலும்
இந்த
பிரிச்சிடக்கூடாது.
ம்.
அவங்க அந்த திரித்துவம்னு சொல்ற வார்த்தை இதுதான்னா ஓகே, அக்செப்ட்.
சரிங்க சார்.
ஃபாதர் இருந்து அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க, புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரிஞ்சுதுங்க சார்.
ஸோ இதுதான். அப்போ தந்தை மகன் தூய ஆவினா மூணு ரோல், மூணு கடவுள் அப்படின்னு முக்கடவுள் கொள்கை நம்ம கொண்டிருக்கிறோம். ஒரே கடவுள் கொள்கை கொண்டிருக்கிறோம். அந்த ஒரே கடவுள் மூன்று ரோல் பண்றார்.
ம்.
ஒரே கடவுளிடத்துலேருந்து மூன்று ரோல் வெளிப்படுது.
ரோல். சரிங்க.
அதை ஃபாதர்ன்ற ஒரு ரோல் வெளிப்படுது, சன்னுங்கிற ஒரு ரோல் வெளிப்படுது, ஹோலி ஸ்பிரிட்டுங்கிற ரோல். அது எங்கேருந்து? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வெளிப்படுத்துறாங்க.
சரிங்க.
அது நீ பார்த்தீங்கன்னா நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
டாக்குமார். ம்.
இப்போ மனுஷனே மூணு தான்.
ம்.
என்ன?
ஆ.
ஆவி, ஆத்மா, சரீரம்.
ஆத்மா, சரீரம்.
என்ன நீங்கள் ஆவி ஆத்மா மட்டும்தான் இருக்குது, சரீரம் இல்லைன்னா பெயின்
இல்லை.
இல்லையா? ஆத்மா இல்லாத ஆவியும் சரீரம் மட்டும் இருக்குன்னா அவன் மனுஷனா இருக்க மாட்டான், விலங்கா இருப்பான்.
ஆ.
ஏன்னா ஆவி போயிட்டு ஆத்மா போயிட்டு சரீரம் மட்டும்தான் கிடக்குதுன்னா பொணம்ன்றுவாங்க.
உணவு. ஆ.
இந்த மூணு சேர்ந்தா தான் அவன் யாரு?
மனிதர்.
மூணு இருந்தால் தான் அவன் மனுஷன். மூணு இல்லாதவன் என்ன சொல்லுவே?
ஆ.
சேர்க்க மாட்டேன், இல்லை மனுஷன் லிஸ்ட்டில்.
இது சேர்க்க மாட்டான்.
அதே மாதிரி தான் பிதா, குமாரன், பரிசுத்தாவி, தந்தை, மகன், தூய ஆவி.
தூய ஆவி. ஆ.
பெயராலே தான், பெயர்களாலே இல்லை.
ஆ.
இது ஆவி, ஆத்மா, சரீரம். மனுஷன் தான் சொல்லணும், மனிதர்கள் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
ஆவி, ஆத்மா, சரீரம் மூணும் சேர்ந்து இருக்கிற ஒருவனை மனிதன் என்று அழைப்பார். அதான் நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாகும்.
அப்படிதான். நமது
அங்கிருந்து தொடங்குது.
சரிங்க.
அங்கேயும் செயல்பாடுகளையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வார்த்தை அனுப்புறார். அந்த வார்த்தை தான் இயேசுவா நமக்கு வெளிப்படும்.
ம். சரிங்க சார்.
சரிங்களா? அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்.
ம்.
அப்ப இயேசு பூமியில மனுஷனாய் பிறந்து, வார்த்தை பூமியில மனுஷனாய் பிறந்து, இயேசுங்கிற நாமத்துல அவர் கிரியை செய்து வாழ்ந்து காட்டி உபதேசித்து மனிதனை தேவனிடத்துல சேருகிற ஸ்லாக்கியத்தை கொண்டு போய் கொடுத்து
ம். சரிங்க.
இந்த பர்பஸை நிறைவேற்றி என்ன பரத்துல போய் இந்த மனிதர்களுக்கெல்லாம் ஒரு நித்திய ஜீவனுக்கு ஒரு ஸ்தலத்தை உண்டாக்கி மறுபடியும் இவங்களை சேர்த்து,
ஆ.
சரிங்களா, மறுபடியும் இவங்களை சேர்த்து பூமியில அரசாண்டு இந்த பூமியை அழித்து புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்கி அங்க கொண்டு போய் இந்த மக்களை வச்சு அது வரையில அவருடைய வேலை நடந்துச்சு.
ம். சரிங்க. ம். சரிங்க சார்.
குமாரனுடைய வேலை நடந்துச்சு. புதிய வானம் புதிய பூமி போன குமாரனுடைய பர்பஸ் முடிஞ்சிருச்சு. அதனால தான் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன்.
ம்.
அது இயேசுவை குறித்து சொல்லும்போது. ஆனால் பிதாவாகிய தேவன்னு சொல்லும்போது நான் அனாதியாய்
ம்.
நித்திய நித்திய காலம்.
ம்.
இப்போ குமாரன்ற ரோல் ஒரு நாள் பிகின் ஆகி ஒரு நாள் எண்ட் ஆகுது.
ம்.
மறுபடியும் அது காடுங்கிறதோட போய் சங்கமிச்சிருது.
ஆ புரியுதுங்க சார்.
நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுதுங்க சார்.
அது நமக்காக பிரிஞ்ச ரோல் தான்.
ஆ சரிங்க சார்.
அல்பாவும் ஒமேகாவும்னா ஆதியும் அந்தமும்.
அந்த
நான் தொடக்கமும் முடிவும். தமிழில் சொல்ல போனால், தூய தமிழில் சொல்ல போனால், நான் தொடக்கமும் முடிவுமா இருக்கிறேன்.
முடியும்.
நான் அவரே தான் சொல்கிறேன். அப்போ முடிவு என்ன முடிவு?
ம்.
இயேசுவுக்கு முடிவு இருக்கான்னா எப்பன்னா, நம்ம புதிய வானம் புதிய பூமி அங்கே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சது.
ம்.
ஆட்டுக்குட்டியான வெளிச்சமாக மாறிடுவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரிங்க சார். ஆ.
நித்திய விளக்கா மாறிடுவார், அவ்வளோதான்.
ஆ.
அதுக்கு பிறகு அவருடைய ரோல் ரட்சிப்பின் ரோலும் கிடையாது, பூரணமாக்குற ரோலும் கிடையாது, மரணத்தை ஜெயிக்கிற ரோலும் கிடையாது, எல்லாமே முடிஞ்சாச்சுல.
அவ்வளோதான். முடிஞ்சாச்சு. ஆ.
அதனால தான் கொரிந்தியரில் வாசிக்கும் போது எப்படி வாசிப்பாங்கன்னா, 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அதில் இந்த வசனம் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கும். 1 கொரிந்தியர் 15 போங்களேன், 24 வாசிங்களேன். 1 கொரிந்தியர் 15:24.
அதன் பின்பு முடிவு உண்டாகும்.
உண்டாகும். ம் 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 பரிகரித்து
அப்பொழுது அவர் சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் வல்லமையையும் பரிகரித்து தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார்.
தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார்.
ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார்.
எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு எப்ப எல்லா வல்லமையும்
ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார். சகல துரைத்தனமும் சகல அதிகாரமும் வல்லமையும் பரிகரித்த பிறகு
பரிகரித்து எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் அவருக்கு ஒப்பு கொடுப்பார்.
எடுத்துக்கொண்டு போய் ஒப்பு கொடுத்துருவாரு.
அதோட அவர் ரோல் முடியுது.
சரிங்க சார்.
அப்ப இயேசு ஆட்சி செய்கிறது இதுல வரல.
ஆ.
இயேசு ஆட்சி செஞ்சு முடிச்சு புதிய வானம் புதிய பூமிக்கு உண்டாகுது.
ஆ.
கோகு மாகோகு யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு முடிஞ்சது.
ஆ சரிங்க.
பிதா இறங்கி நாசியின் சுவாசத்துல எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு, பூமி அழிக்கப்படுது. அப்ப இந்த பரிசுத்தவான்கள் எல்லாரும் எங்க போயிடுறாங்க? புதிய வானம் புதிய பூமிக்கு போறாங்க.
புதிய பூமிக்கு போயிடுறாங்க.
வெள்ளை சிங்காசனம் நியாய தீர்ப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது நடக்கு.
ஆ. ஆ ஆமாங்க சார்.
அப்ப நம்ம எல்லாரும் புதிய வானம் புதிய பூமி, அதுல புதிய எருசலேம், சியோன், இந்த மாதிரி கேட்டகரிலாம் நம்ம அங்கே போயிடுறோம்.
ஆ. சரிங்க சார்.
சரிங்களா? அங்கே போனதுக்கு பிறகு ஆட்டுக்குட்டியானவர் அதற்கு வெளிச்சமாக இருக்கிறார், விளக்காக இருக்கிறார், அவ்வளோதான்.
ஓகேங்க சார். ம்.
அதுக்கு பிறகு அவருடைய கிரியைங்கிறது நித்திய காலத்துக்குள்ள நம்ம போனதுக்கு பிறகு அவர் ஆதியும் அந்தமும்.
முடிஞ்சிடுச்சு. ஆ. சரிங்க சார்.
அப்போ அவருக்கு ஒரு தொடக்கம் இருக்குது, ஒரு முடிவு இருக்குது.
ஒரு முடிவு இருக்குது. ஆ.
அதுக்கு பிறகு அவர் காடு தான்.
ம். ஆ.
அந்த வேர்டை தேவனோட அப்படியே சங்கமிச்சிடறார், முடிஞ்சது.
ஆமாம். சரிங்க சார். ஆ ஆமாங்க சார்.
விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் சம்பவிக்க போகிற பரம ரகசியம்.
ஓகேங்க சார்.
பிதாவின் இடத்துல கொண்டு போய் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். ஏன்னா இடையில வந்து பிசாசு விழுந்ததுக்கு பிறகு இது ஒரு பெரிய சேட்டை நடந்துட்டு, ஒழுங்கின்மை வெறுமையெல்லாம் வந்துட்டு, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி எல்லாத்தையும் பண்ணி அவனுக்கு வேண்டிய தண்டனை கொடுத்துட்டு, அவனுடைய கூட்டத்தாருக்கு வேண்டிய தண்டனை கொடுத்துட்டு, அவனை நம்பினவர்கள், அவனுக்கு கீழ்ப்படிஞ்சவங்க, அவன் முத்திரை தைச்சவங்க எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்துட்டு, அவனை ஜெயித்தவர்களுக்கு ஒரு ராஜ்யத்தை கொடுத்துட்டு நம்ம வேலை முடிஞ்சிச்சு.
ம். எல்லாம் ஆ. எல்லாம் வந்துச்சு. ஆ.
அதான் குமாரனுடைய ரோல்.
சரிங்க
சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
ஆமாம். அப்போ குமாரன் ஆதியும் அந்தமுமா இருக்கிறார், பிதா அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறார்.
ஆ சரிங்க. சரிங்க சார்.
ஸோ அந்த ஆதியும் அந்தமும், நான் அல்பாவும் ஒமேகாவும், தொடக்கமும் முடிவும்.
ஒமேகாவும். ம்.
இந்த பர்பஸுக்கு தான். அப்போ அதுக்கு இந்த பர்பஸில் அப்போ அவர் தொடக்கம் முடிவும் இருக்கலாம். அவர் வந்து ஏற்கனவே இருக்கார்ல, அப்போ அவர் தானே பெரியவர் அப்படியெல்லாம் அதை அவர் சொல்லலாம், நீ நானும் சொல்லக்கூடாது.
<laughs> சொல்லக்கூடாது.
ஏன்னா பேரிலே அவங்க பிரிஞ்சு இல்லையே.
பிரிஞ்சு இல்ல.
அவர் ரெண்டாவது ஆள் மூணாவது ஆளுன்னு பேசுகிற அளவுக்கு நமக்கு என்ன அருகதையும் தகுதி இருக்கு?
அப்படி பேசக்கூடாது.
உனக்காக தான் இந்த வேலை நடந்தது, உனக்காக தானே வந்தார்.
இந்த வேலை அதாலே வந்தாரு.
உனக்காக வந்தவரை நீ வந்து இறக்கி பேசுவியா?
இறக்கி பேச தப்புங்க சார்.
திமிரு இல்லதெல்லாம். சில ஆளுக்கு இருக்கான், அப்படி இருக்கான். அது யெகோவா தான், அந்த அந்த பிதா தான் பெரிசு. இயேசு ஒரு இடத்துல சொல்லிப்பார், என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார்.
ம்.
அதை இயேசு சொல்லலாம் பக்கி, நீ சொல்லக்கூடாது.
<laughs>
ஒரு கூட்டம் அப்படி பேசிட்டு அலையிறாங்க.
ஆ.
அதை இயேசு அவர் தான் தம்மை தாமே தாழ்த்தி வந்திருக்கிறாரு.
ஆமாங்க சார்.
அவர் பவுல் சொல்றாரு அவர் தேவனுக்கு சமமானவர்னு.
ஆ ஆமாங்க சார். சரிங்க சார்.
அதை அவர் சொல்லலாம், என் பிதா என்னிலும் பெரியவர்னு அவர் சொல்லலாம். நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாது, மனுஷன் சொல்ல முடியாது.
அதான். ம்.
மனுஷன் என்ன சொல்லணும்னா அவர் தேவனுக்கு சமமானவர்.
ஆமாம். ஆ சரிங்க.
அவர் வந்து ஒரு பர்பஸ்க்காக குமாரனாக வெளிப்பட்டார்.
வெளிப்பட்ட ஆ.
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பேன்.
ம்.
சங்கீதம் 2 வாசிக்கும் போது நீர் என்னுடைய காரியத்தின் கடைத்தொகை அதுதான்.
சரிங்க சார்.
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். அது ஒரு பர்பஸ்க்காக அவருடைய வார்த்தை குமாரனை ஆர்டைன் பண்றார்.
ம்.
அவருடைய வேர்டுக்கு அவருக்கு ஈக்குவலான பவர் இருக்கா இல்லையா?
இருக்குங்க சார்.
அந்த குமாரனை ஆர்டைன் பண்ணதுக்கான நோக்கம் என்னன்னா, இந்த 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 இடத்துல இருக்கிற கேஸ் எல்லாம் சரி பண்ணி எல்லாத்தையும் காப்ஸ் பண்ணி மறுபடியும் கொண்டு, அதுதான் இந்த காலம், இந்த கொஞ்ச காலம்.
அப்படியே கொண்டு போய் சேர்க்கணும். ஆ. சரிங்க சார்.
அவர் பார்வையில் நேற்று கழிந்த ராச்சாமம் போல இருக்கிற காலங்கள் தான் இதெல்லாம்.
ஆ சரிங்க சார்.
நமக்கு தான் இது ஆண்டாண்டு காலமாக இருக்கு.
ம்.
நம்ம நித்தியத்துக்குள்ளே போயிட்டோம்னா முடிஞ்சது.
ம். சரிங்க சார்.
புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுதுங்க சார்.
ஆமாம். அதனால் தந்தை மகன் தூய ஆவியின் பெயர்களாலே இல்லை, பெயராலே ஒருவர் தான்.
பெயராலே. ஒரு தான்.
ஆனால் அவருக்கு 3 ரோல், மூவரும் ஒன்றாக இருக்கிறார்.
3 ரோல். ஆ ரைட். ஓகேங்க சார்.
தந்தையினுடைய பங்களிப்பை குமாரன் ஆற்ற மாட்டார், குமாரனுடைய வேலையை தந்தை ஆற்ற மாட்டார்.
குமார். ம்.
இது மூவரும் ஒரே நாமத்தில் செயல்படுகிறார்.
சரிங்க சார்.
மூவரும் ஒரே நாமத்தில் செயல்படுறார். மூவரும் ஒரே நாமத்தில், ப்ளூரல்ல அவங்க கிடையாது, ஒரே நாமத்தில்.
ஒரே நம்பர். ம். ஓகேங்க சார்.
அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒற்றுமை, அந்த அளவுக்கு அவங்களுடைய ஐக்கியம், அந்த அளவுக்கு நாம் ஒன்றாக இருக்கிறது போல இவர்கள் நம்மில் ஒன்றாக இருக்கிற இயேசு ஜெபம் பார்க்கலாம்.
ஆ சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு அவங்க நாமத்தில் கூட பிரிஞ்சு இல்லாத அளவுக்கு பிணைஞ்சிருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் பிணைஞ்சு இருக்கட்டும் தான் அந்த ஜெபமே.
ஆ சரிங்க சார்.
அதனால் நம்ம புரிஞ்சுக்கிடணும், மூன்று கடவுளை அல்ல ஒரு கடவுளைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். அவர் பெயர்களால் கூட பிரிந்திரார்கள், கிரியைகளினால் அவர்கள் பிரிந்ததினால பிதா குமாரன் பரிசுத்தாவி நானும் சொல்கிறோம்.
ம். சொல்லுங்க. ஆ சரிங்க.
ஓகேங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ம்.
புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுதுங்க. Thank you sir.
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.